அப்படியே கொதிக்க கொதிக்க மீன் குழம்பை பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மியாக இருக்குங்க. அருமையான சுவையில் மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு வவ்வால் மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. வவ்வால் மீன் வாங்கி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் வைக்க போகிறாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் மாங்காய்லாம் போட்டு எங்கள் ஊரில் எப்படி வைப்போமோ அதே மாதிரி வைக்க போகிறேன். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் வச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து தேங்காய் வந்து அரை பவுல் எடுத்துருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன், அரைக்கிறதுக்கு ரொம்ப போடுவாங்க. நான் எங்கள் ஊரில் அப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். அப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதே மாதிரி வச்சு பாருங்கங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் போடணுங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். புளி வந்து மீன் கழுவுன உடனே ஊற போட்டுடணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மீன் கழுவுன உடனே ஊற போட்டேன். சின்ன லெமன் சைஸில் போட்டிருக்கேன். புளி வந்து புளி வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீன் குழம்புக்கு வந்து நல்ல உரப்பும் புளிப்பும் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கணுங்க. தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிடணும். மசாலா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ குழம்பு தாளிசம் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. ஹீட் ஆகிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் பண்ணலாம் பண்ணலாம் ரீஃபண்ட் ஆயிலையும் பண்ணலாம். நான் நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெந்தயம் போடணுன்னா போட்டுக்கோங்க. நான் வெந்தயம் போட மாட்டேன். கடுகு மட்டும்தான் போட்டு தாளிப்பேன். வெந்தயம் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
வெந்தயம் போட்டால் அந்த குழம்பு வந்து புளிக்குழம்பு டேஸ்ட் கொடுக்குங்க, நம்ம மீன் குழம்பு டேஸ்ட் கொடுக்காது. அதனால் வெந்தயம் போட மாட்டேன் நான். எங்கள் ஊரில் நாங்கள் வெந்தயம் போட மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு போடுவாங்க, தாளிசம் பண்ணிவிட்டு தாளிசத்தில் போட்டு தாளிப்பாங்க. எங்கள் ஊரில் மீன் குழம்பு தாளிக்கவே மாட்டோம் நாங்கள், தாளிக்காமல் தான் வைப்போம். அதனால் இந்த வெந்தயம் போடுறதே கிடையாது, அப்படியே வச்சு பழகிட்டோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி கடுகு பொரியட்டும். தக்காளி பழத்தை நீங்கள் அரைச்சும் போடலாம், கையை கொண்டு பிசைஞ்சும் போடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஒரு நாலு வெங்காயத்தை நீட்டாக சைஸில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தக்காளி வந்து பிசைஞ்சாச்சுங்க, ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டாச்சு. தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கிடலாங்க. தக்காளி பழம் கொஞ்சம் வேகட்டும். இந்த எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் மிளகாப்பொடியை போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள். வரமல்லித்தூள் வந்து நிறைய போடக்கூடாது. தேங்காய் நம்ம எந்த அளவுக்கு அரைக்கமோ அந்த அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கணுங்க. தேங்காய் எந்த அளவுக்கு அரைக்கமோ அந்த அளவுக்கு வரமல்லித்தூள் போட்டுக்கணுங்க. வரமல்லித்தூள் வந்து நிறைய போட்டிங்கன்னா குழம்பு வந்து கடுத்து போகும், டேஸ்ட் இருக்காது. அதனால் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வரமிளகாய் எல்லாம் வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டிருக்காங்க. வரமல்லித்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். வரமல்லித்தூளை வதக்கணும்லாம் வேண்டாம், அப்படியே போட்டுருங்க. புளியும் கரைச்சி ஊற்றிடலாம். மிக்சி சார் அலம்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க.
இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க. அப்படி கொண்டா கொண்டான்னு கேட்கும் நாக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டில் போடணும். மீனை ஃபஸ்ட்டே போட்டுடணும். புளி இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடலாம். மீனை தான் லாஸ்ட்டில் போட்டு அப்படியே ஹீட் பண்ணி இறக்கிடுதாங்க. அந்த மீன் வந்து குழம்புல கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சாதான் அந்த மீனில் உள்ள சாரெல்லாம் இறங்கும். அந்த குழம்பு வந்து மீன் குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் அப்படியே போட்டு அப்படியே இறக்குனீங்கன்னா வெந்தய குழம்பு வாசனை அடிக்குமே தவிர மீன் குழம்பு வாசனை அடிக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. குழம்பு நல்லா கூட்டி வச்சாச்சு. இந்த அளவுக்கு போதுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக வைக்கக்கூடாது. கொதிக்க கொதிக்க நமக்கு திக்காகும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ மீனை ஆட் பண்ணிடணுங்க. வவ்வால் மீன் சொல்லுவாங்க, வாவல் மீன் சொல்லுவாங்க, கருவாவல்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தலை எல்லாமே போட்டிருக்காங்க கட் பண்ணி. நல்லா உப்பு போட்டு கழுவிட்டேன்னா உங்களுக்கு கவுச்சி வாடையே இருக்காதுங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அரை கிலோ மீனுங்க. அரை கிலோ மீனுக்கு தகுந்தபடி மசாலா எடுத்திருக்கேன். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக நம்ம பச்சை கருவேப்பிலை தழை போடணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு நல்லா மணம் கொடுக்கும். இப்போ கொதிக்கட்டும். நம்ம மாங்காவை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சுங்க. உப்பு எல்லாமே போட்டாச்சு. கொதி விட்டு வரட்டும். குழம்பு நல்லா தர தரன்னு கொதிச்சிருச்சுங்க. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மாங்காவும் ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாங்க. மாங்கொட்டையும் போட்டிருக்கேன். கொட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீனோட தலையும் பிடிக்குங்க. இந்த மீனோட தலையும் இந்த மாங்காய் வச்சுமே நான் சாப்பிட்ருவேன். அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க மீன் குழம்பு. குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. மீன் குழம்பு மீன் வந்து உடையாமல் எப்படி கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். எப்படி கிடச்சிருக்கு பாருங்க. மீன் பீஸ் வந்து பார்த்தீங்களா? மாங்காய் இதான் மீன் பீஸுங்க. எப்படி கிடச்சிருக்கு பாருங்க. சூப்பரான மீன் குழம்புங்க. இந்த மாதிரி மீனை ஃபஸ்ட்டே போட்டு குழம்பு வைங்க, சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே கொதிக்க கொதிக்க மீன் குழம்ப பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மியாக இருக்குங்க. அருமையான சுவையில் மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. கருவாவல்னு சொல்லுவாங்க, வவ்வால்னு சொல்லுவாங்க. இந்த மீன் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேன். மாங்காய் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சுட சுட வாழை இலையில் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான சுவையில் மீன் குழம்பு மாங்காவோட சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். மீன் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சோறு சுட சுட இருக்குது, மீன் குழம்பு சுட சுட இருக்குது. அப்படியே இலையில போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எட்டு எட்டுக்கு மணக்கும். அந்த அளவுக்கு மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. நம்ம குளத்துலலாம் மீன் பிடிச்சி கொதிக்க கொதிக்க சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க உண்மையிலே. மீனும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா வெந்திருக்கு மீனும். இந்த மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லாயிருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் வந்து. விலையும் அதிகமாக இருக்கும். சூப்பருங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.